நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் தேவைகள் இருந்துகிட்டே இருக்கும். நல்லா படிக்கணும், நல்லா படிச்சதுக்கு அப்புறம் நல்ல ஒரு வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், இப்படி நம்ம வாழ்க்கை பூராவுமே நமக்கு தேவைகள் அடுத்தடுத்து இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு என்னதான் தேவைகள் இருந்தாலும் அது எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டத்தின்படி தான் நடக்கும். அது நமக்கும் தெரியும். ஆனாலும் அவன் எப்போ தருவாங்கிறது தான் நம்மளோட கேள்வி. ஏன் இவ்வளோ லேட் பண்றான், இதுக்கப்புறம் தரமாட்டானா, இனி கிடைக்கவே கிடைக்காதான்னு நம்பிக்கை இழக்கிறோம். அதையே நினைச்சு நம்ம கவலைப்படுறோம். நமக்கு என்னன்னா, நமக்கு தேவையானது நமக்கு தேவையான நேரத்துல உடனே கிடைச்சிடணும், அதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா அல்லாஹுக்கு தான் தெரியும் நமக்கு எதை எப்போ தரணுங்கிறது. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவன் அவன் ஒருவன் மட்டும்தான். நாங்க புரிஞ்சிக்க வேண்டியது, அல்லாஹ் நாடினது நமக்கு நாடின நேரத்துல கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம கவலைப்படாம நமக்கான காலம் வரும் வரைக்கும் காத்திருக்க வேணும் இன்ஷா அல்லாஹ்.